கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 16/6/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சூரியன். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். குரோதி வருடம் ஆனி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை நவமி. அதிகாலை 2:41 வரை, பின் வளர்பிறை தசமி. ஹஸ்த நட்சத்திரம் காலை 11:29 வரை, பின் சித்திரை நட்சத்திரம். தியாகியம் 35.46 நாளிகைக்கு. அமிர்த யோகம் 13.59 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று திருக்கோளக்குடி கண்டதேவி இத்தலங்களில் ஸ்ரீ சிவபெருமான் திருக்கல்யாண வைபவம். இன்று உலக தந்தையர் தினம். இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம். திதி தசமி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:54. இன்றைய லக்னம் மிதுன லக்னம். இருப்பு 5 நாளிகை 5 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம்: முற்றிய வெண்டிக்காயை சூப் செய்து குடித்து வந்தால் இருமல் உடனே நிற்கும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் தடங்கள், ரிஷபம் சுகம், மிதுனம் பிரீதி, கடகம் ஆதரவு, சிம்மம் களிப்பு, கன்னி தனம், துலாம் வரவு, விருச்சகம் தாமதம், தனுசு நட்பு, மகரம் செலவு, கும்பம் சிக்கல், மீனம் இன்பம்.